Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. இன்றைக்கி 2 September. So நேற்று நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இன்னையிலேருந்து வந்து டியூஸ்டே வந்து ஆல் என்எஸ்சியோட எக்ஸ்பைரி ஃபுல்லாக கவர் ஆக போகுது. அதே மாதிரி தேர்ஸ்டே வந்து ஆல் பிஎஸ்சியோட எக்ஸ்பைரி ஃபுல்லாக கவர் ஆக போகுது அப்படின்னு ஷிஃப்ட் ஆகிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு எக்ஸ்பைரி இன்றைக்கி நிஃப்டிக்கு. ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்க்க முன்னாடி வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே போவோம். ஸோ அந்த வகையில் நாஸ்டாக் ஒரு மேஜரான ஒரு இடத்த வந்து உடச்சி கீழே வந்திருக்காப்புல. அந்த 450 கீழே வந்திருக்கக்கூடாது, ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம 450க்கும் அந்த 600 இருக்கு இல்லையா, 750 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு கன்சல்டேஷன் ஆகும், அதுக்கப்புறம் வந்து பவுன்ஸ் பேக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். அந்த பட் 450க்கு கீழே மார்க்கெட் இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பட் 350-யை கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்தர் நாஸ்டாக் அப்படியே ஸ்லைட்லி கொஞ்சம் கீழே வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு அந்த 23,350க்கு கீழே வந்துட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிச்சு. ஸ்ட்ரைட்டாக 23,000 தான் வந்து ரீச் ஆகும். ஸோ நாஸ்டாக் வந்து இப்போது நியூட்ரல் வித்து நெகட்டிவ் ஸ்கோப்பில் இருக்காப்புல. டவ் ஜோன்ஸ், பட் டவ் ஜோன்ஸ் கொஞ்சம் உல்ட்டா நம்ம சொல்லியிருந்தோம், ஆல் டைம் ஹைக்கு மேலே கொஞ்சம் ட்ராவல் பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்னும் வந்து ஒரு பெரிய ரேலி ஒன்று பாக்கி இருக்குது. 46,350 வரைக்கும் போக வேண்டியிருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல கன்சல்டேஷன் ஆகிட்டே இருந்தால் அதுவும் நல்லது தான், கண்டிப்பாக பவுன்ஸ் பேக் கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணோம் இல்லையா? ஸோ அதை தான் அந்த ஒரு 7 நாளாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே 45,750, 45,400 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து வண்டி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒன்ஸ் இந்த 45,400 கீழே வந்துருச்சு அப்படின்னா டவ் ஜோன்ஸும் கீழ் நோக்கி போக ஆரம்பிச்சிடும். ஸோ நாஸ்டாக் வந்து ஆல்மோஸ்ட் நியூட்ரல் வித் நெகட்டிவ்ல இருக்காப்புல. So Dow Jones neutral with பாசிட்டிவ்ல தான் இருக்காப்புல. அன்டில் இந்த 450 உடைக்காத வரைக்கும், 400 உடைக்காத வரைக்கும் டவ் ஜோன்ஸ் வந்து பாசிட்டிவ் மூவ்மெண்ட் தான், மேல் நோக்கி தான் போவாங்க, பார்க்கலாம். ஸோ கிஃப்ட் நிஃப்டி நம்ம நேற்றே பதிவு பண்ணியிருந்தோம். வந்து 750க்கு மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். ஜஸ்ட்டு ஒரு 5 பாயிண்ட்ஸில் வந்து கீழே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த 5 பாயிண்ட் என்னப்பா பெரிய விஷயமா இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு லெவலு. ஸோ இன்னும் இப்போ மார்னிங்லேயும் வந்து அதே 750ல் தான் லாவிக்கிட்டு இருக்குது. ஒன்ஸ் இந்த 745க்கு கீழே வந்துட்டாங்க அப்படின்னா மீண்டும் நிஃப்டி வந்து 500 வரைக்கும் அந்த ரேஞ்ச் வரைக்கும் வரும். 550 இருக்கு இல்லையா? ஸோ இன்றைக்கி கிஃப்ட் நிஃப்டியோட எஃபெக்ட் வந்து 550 to 25,950, 25,150, அதான் 100 இருக்கு இல்லையா, அது ரேஞ்ச் வரைக்கும் போகும். இம்மீடியட்டாக பார்க்கணும்னா 850க்கு மேலே அந்த 839 இருக்குல்ல, அதுதான் 50% ரீட்ரேஸ்மெண்ட்டு. அதை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு நமக்கு. ஃப்ரீயாக வந்து ஓகே, நிஃப்டியும் வந்து ப்ரீத் பண்ண ஆரம்பிச்சிச்சு, மேல் நோக்கி போயிடும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது இல்லாத வரைக்கும் அந்த ஏறின ஏற்றத்துக்கு, ஐ மீன் இறக்குன இறக்கத்துக்கு ஒரு சின்ன ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டாக தான் கன்சிடர் பண்ணணும். அன்டில் 24,850க்கு மேலே க்ளோஸ் பண்ணாத வரைக்கும். அது வரைக்கும் செல் ஆன் ரைஸ் தான் ஒர்க் அவுட் ஆகும். 850க்கு மேலே ட்ராவல் கொடுத்தா மட்டும்தான் பை ஆன் டிப்ஸ் வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். ஸோ நிஃப்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மூமெண்ட்டு. தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் 5 நாளாக வச்சு செஞ்சதுக்கு நேற்று ஒரு நாள் ஒரு நல்ல எஃபெக்ட் வந்தாங்க. பட் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் கொடுத்துருக்கணும். 700க்கு மேலே க்ளோஸ் கொடுத்துருக்கணும். அதுதான் மிஸ் பண்ணிட்டாங்க. 600ல் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. எனிஹவ், இன்னைக்கு கீழே வந்தாலும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த 550 ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அன்றைக்கி 24,550 ஆல்ரெடி ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. அது நேற்றே வந்து பில்டப் கொடுத்துட்டாங்க. அதனால தான் வந்து மேலே ஏற்றி நிற்க நிப்பாட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரினால கொஞ்சம் 70 மணிக்கு பிரீமியத்தை கரைச்சி லெவல் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ 24,550 வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஆகும். மேல் நோக்கி போச்சு அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு ப்ளூ லைன் இருக்கு இல்லையா, 24,900 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு 400 பாயிண்ட்ஸ். இந்த 550-யை உடைக்காது. மேக்ஸிமம் 99% வந்து உடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து டேரிஃப் இஷ்யூ வந்து மாறிக்கிட்டு இருக்குது. அங்கே ஒரு ரிவிட் அடிச்சிருக்காங்க. அதோட விளைவாக ஒரு வதந்தியும் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. 0% டேரிஃப் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடக்கிறதா ஒரு வதந்தியும் வந்து நெட்டில் வந்து அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது உண்மையாக இருக்க பட்சத்தில் நம்ம ஆல்ரெடி ஜிடிபி க்ரோவில் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பாசிட்டிவ் நியூஸ் தான். பார்க்கலாம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய வியூ 24,550 இன்றைக்கி உடைக்க மாட்டாங்க. பட் அது வரைக்கும் ரீச் பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே ஆடிக்கிட்டே இருந்துட்டு ஒரு 10:30 மணிக்கு மேலே வேணால் பூஸ்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது மேல் நோக்கி போகிறதுக்கு. ஸோ இன்றைக்கி ஃப்ளாட் ஓப்பன் தான் கிடைக்கும். அந்த ஃப்ளாட் ஓப்பன் கிடச்சவொடனே வந்து மார்னிங்லேயும் வந்து ஒரு பூஸ்டப் கொடுப்பாங்க. ஆல்ரெடி இருக்க இன்க்ரீஸ் ஆகிருக்க கால் ஆப்ஷன் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஒன்ஸ் இந்த 750 800க்கு மேலே ட்ராவல் கொடுக்கணும். 850க்கு மேலே ஆக்சுவலாக.
ஸோ அது வரையும் கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு 750 அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்தோன்னா 780 இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு சில்ல செல்லிங் ப்ரெஷர், ஐ மீன் அந்த ப்ராஃபிட் புக்கிங் சொல்லுவாங்க இல்லை, அது நடக்கும். நடந்துச்சு அப்படின்னா கீழே வரும்போது 650யை ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க. 550 எப்படி ஸ்ட்ராங் பண்ணுறாங்களோ அது மாதிரி 650 ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க. எப்போ அப்படின்னா மார்னிங் 9:30க்கு முன்னாடியே வந்து 750க்கு மேலே வண்டி ட்ராவல் பண்ணிடுச்சு அப்படின்னா. பட் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மார்னிங் நேற்று வந்து ஆல்ரெடி வந்து பையிங் ப்ரெஷரெல்லாம் முடிச்சிருக்காங்க இல்லையா, இன்றைக்கி ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆகும். ஸோ மார்னிங்லேருந்து ஒரு பூஸ்ட் கொடுத்து மறுபடியும் பில்டப் கொடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா 750 வரையும் கம்பல்சரி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் டவுட் அடிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். ஸோ இன்றைக்கி அன்டில் 850க்கு மேலே போகாத வரைக்கும், இந்த 900 கிராஸ் பண்ணாத வரைக்கும் நம்மளால் வந்து நிஃப்டி வந்து திரும்பிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஏன் அப்படின்னா இப்போ ஒரு ஏற்றத்துக்கு வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டாக பார்க்கணும். அதோட 50% தான் வந்து 24,780 அந்த ப்ளூ இருக்கு இல்லையா, இந்த மிடில் பாயிண்ட்டு, அதுதான் 50%. அதை கிராஸ் பண்ணி மேலே போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த 50% பர்சன்டேஜை வந்து சப்போர்ட்டாக வந்து ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் கீழே வராது மார்க்கெட்டு. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ 780 24,780க்கு மேலே ட்ராவல் பண்ணிருச்சு அப்படின்னா நம்ம நிஃப்டி வந்து தப்பிச்சிரும். அதே மாதிரி இந்த 550யை உடைக்காமல் இருக்கணும். இந்த ஜோனாக கூட இருந்தால் கூட ஓகே தான். 24,780 to 550 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா கூட பஞ்சாயத்து இல்லை. மேலே உடைக்குதோ இல்லையோ கீழே உடைக்கவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். ஸோ 24,550யை உடைச்சிருச்சு அப்படின்னா அடுத்து ஃபர்தராக வந்து ஸ்ட்ரெயிட்டு 24,000 வரைக்கும் ரீச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த இப்போ எடுத்திருக்காங்கள சப்போர்ட்டு இந்த 400 அதெல்லாம் வந்து சுஜிபி ஆயிரும். தட்டி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸ்ட்ரைட்டு 23,800 850 அந்த ரேஞ்சு வரைக்கும் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது நடக்கக்கூடாதுன்னு எனக்கும் ஆசை, பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கும் பாசிட்டிவ் மூமெண்ட்டில் க்ளோஸ் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் பாசிட்டிவ் தான் க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். என்னோடய வியூன்னு எத்தனை வீடியோ பார்த்தீங்கன்னு தெரில. ஸோ அது அப்படியே வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கும் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்ப்போம். ஸோ பேஸ்ட் ஆன் the என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு பார்க்கும்போது 800 இருக்கு இல்லையா, 24,800 வந்து ரவுண்ட் ஃபிகர் 750க்கு மேலே. ஸோ அந்த 24,750 புட்டு 800 புட்டு இதோட ரேஞ்ச் வந்து கொஞ்சம் இப்போ வரைக்கும் கொஞ்சம் ஹையாக இருக்குது இல்லையா. அந்த ப்ரீமியத்தை கரைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மார்னிங்லேயே வந்து ஒரு பூஸ்ட் கொடுத்து ஒரு லெவல் பண்ணுவாங்க. ஒரு லெவல் வந்ததுக்கப்புறம் கீழே வந்து 650யை ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க. 550 ஆல்ரெடி நேற்றே ஸ்ட்ராங்கு. ஸோ அது மூலம் இந்த 550 500 கால்லாம் வந்து கொஞ்சம் அப்நார்மலாக தான் இருக்குது ப்ரீமியம். ஸோ அதை டிக்ரீஸ் பண்ண முடியாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ப்ரீமியத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஸ்பாட்டை கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. இதுதான் மேனிப்புலேஷன் வாங்க மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு. ஸோ அதை பண்ணுவாங்க கண்டிப்பாக இன்றைக்கி.
ஸோ அது நடக்கும்போது அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம இருக்கணும். அதே மாதிரி அது 24,750 800க்கு மேலே ட்ராவல் பண்ணிடுச்சு அப்படின்னா கால் சைடு வந்து ஹோல்டு பண்ணி லெவல் பண்ணி அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே போங்க. ஸ்டாப் லாஸ் போட்டு புட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ப்ரீமியம் வந்து இன்னும் ட்ராப் ஆகும் புட்டுக்கு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. இன்றைக்கி செகண்ட் டே, நேற்று தான் ரேலி ஸ்டார்ட் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இன்றைக்கி அதோட ரேலி வந்து கன்டினியூ ஆகும் அப்படின்னு என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். நேற்று ஒரு 200 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. ஸோ இன்றைக்கி ஒரு 150 பாயிண்டாவது ப்ளஸில் கொடுப்பாங்க மேக்ஸிமம். ஸோ பார்க்கலாம். 24,780 மைண்டில் வச்சுக்கோங்க. 750க்கு 800 நடுவில் அந்த கேப்பு அதை ஃபில் பண்ணி ஆகணும். ஐ மீன் அந்த ரேஞ்சுக்கு மேலே க்ளோஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிச்சு, நம்ம நிஃப்டி தப்பிச்சுக்கிறோம். சென்செக்ஸ் நேற்று நம்ம வீடியோ சொல்லியிருந்தோம். நேற்று ஏன் நிஃப்டி ஏறும் அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சென்செக்ஸ் ஆல்ரெடி பாட்டம் அவுட் ஆயிடுச்சு. ஸோ ஃபர்தர் வந்து மேல் நோக்கி தான் போகணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். அதே மாதிரி இவனுக்கும் வந்து 80,986, அதாவது 81,000க்கு மேலே போகாத வரைக்கும் கம்பல்சரி சென்செக்ஸ்லேயும் வந்து ரீட்ரெஸ்டாக, அதாவது ஒரு இறக்கத்தில் ஏற்றம் அப்படிங்குவாங்கல்ல, அதை தான் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் சுதாரிப்பாருங்க. 80,000 81,000 வரைக்கும் வந்து ரீச் ஆயிடுச்சு. அந்த 80,986க்கு மேலே க்ளோஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிச்சு. ஸோ இன்றைக்கி இந்த பையிங் ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கும். நிஃப்டியை பொறுத்தவரைக்கும் FLAT OPEN தான், அதாவது ஒரு 5 பாயிண்ட் 10 பாயிண்ட் அப்படி தான் இருக்கும். பட் சென்செக்ஸில் எப்படி எடுக்கிறாங்கங்கிறது தெரியல. மேபி ஒரு 100 பாயிண்ட் 200 பாயிண்ட் வச்சாங்கன்னா நல்லது. ஏன்னா அவன் எப்போ என்ன பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியாது. திரு திருப்புன்னு மாற்றுவாங்க இல்லையா? திடீர்னு பார்த்தா 500 பாயிண்ட் கேப் அப்புங்குவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நிஃப்டியும் சென்செக்ஸும் ஒரே மாதிரி தான் போகும். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நேற்றோட பையிங் ப்ரெஷர் நிஃப்டி இன்றைக்கி சென்செக்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த பையிங் ப்ரெஷரை பயன்படுத்தி 80,600க்கு மேலே, அதாவது 800 700 இருக்கு இல்லையா, இந்த 786 இதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓரளவு தப்பிச்சிடும் சென்செக்ஸ். இல்லைன்னா அதுவும் நிஃப்டியோடு சேர்ந்து ஃபால் ஆகும். எனிஹவ் கைஸ், சென்செக்ஸுக்கு ஒரு பெரிய ரேஞ்ச் ஒன்று கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது 78,000ல். பார்க்கலாம் அந்த ரேஞ்சு வரைக்கும் போகிறாங்களா அப்படின்னு. ஸோ அதை முறியடிக்கணும் அப்படின்னா 80,986, அதாவது 81,000க்கு மேலே அவன் க்ளோஸ் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் வந்து அப்சைடு எதிர்பார்க்கலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இப்போ ஏறுற ஏற்றம் எல்லாமே வந்து ஒரு செல் ஆன் ரைஸாக தான் வந்து கன்சிடர் பண்ண முடியும் அன்டில் நம்ம சொன்ன லெவலை வந்து கிராஸ் பண்ணாத வரைக்கும். இன்கேஸ் அது கிராஸ் பண்ணிருச்சு, அந்த இடத்துல ஹோல்டு பண்ணிட்டாங்க, ஒரு ஹையர் டைம் ஃப்ரேமில் லைக் 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் ஹோல்டு பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து நமக்கு வந்து பை ஆன் டிப்ஸாக ஒர்க் அவுட் ஆகும். எப்படி அப்படின்னா ஒரு 81,000 வரைக்கும் போயிட்டு அந்த 81,285 போயிட்டு மறுபடியும் வண்டியை கீழே கொண்டு வராங்க அப்படின்னா 81,000 வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் வண்டி மறுபடியும் கீழே வராது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் போயிட்டுருக்க வண்டி பார்க்கலாம். ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்துக்குள்ளே அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா 81,000 82,000 to 79,650 இந்த ரேஞ்சு. இது ஒரு பெரிய ரேஞ்சு. இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா அந்த சேனலுக்குள்ளே தான் வண்டி போய்கிட்டுருக்கு, பார்த்தாலே தெரியும். 1 2 செகண்ட் அட்டம்ப்ட் அடிச்சிருக்கு ஒரு லாங்கில். இப்போ தேர்ட் அட்டம்ப்ட்டுக்கு வண்டி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக தேர்ட் அட்டம்ப்ட்டும் இதே மாதிரி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்ஸ் இந்த 700க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா ஒரு கேப் அப்பும் எதிர்பார்க்கலாம். பெரிய ஒரு கேப் அப் வரும் புதன் வியாழனில், பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. எனியோ கைஸ், இது எல்லாமே என்னோடய வியூ தான். உங்களோட வியூ என்னங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், படித்து பாருங்கள். அதே மாதிரி நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரே ஒரு டைலாக் தான், ஷேர் மார்க்கெட்டில் அந்த கம்மியான ஃபண்டை வச்சு பெரிய ஆளாக வந்துடலாம், சின்ன அமௌண்ட்டை போட்டு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் வச்சுக்கிட்டு உள்ளே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்லாது. ஷேர் மார்க்கெட்டுக்கு உள்ளே வரணும் அப்படின்னா, ஏன்னா ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து ஒரு டேஞ்சரான விஷயந்தான். நாலேஜ் இல்லாமல் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சேதாரம் நமக்கு அதிகமாக தான் வரும். அதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். 100% நீங்கள் ஏற்றுக்கலைனாலும் 100% அதுதான் உண்மை. ஸோ அதனால் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா ஒரு மினிமம் ஃபண்ட், நான் சொல்கிற மாதிரி ஒரு 10 லட்சம் மினிமம் இருக்கணும் உங்கள் கையில். உங்கள் ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்கணும். ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் இருக்கணும். ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், அதாவது சார்ட்டு, அந்த பொசிஷன்ஸு, எப்படி பை செல்லிங், அந்த நிறைய நிறையா அந்த பேஸ்கெட் ஆர்டர், ப்ராக்கெட் ஆர்டர்னு சொல்லுவோம்ல, இது எல்லா ஃபெசிலிட்டியும் நிறைஞ்ச ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கணும். ஈஸி அக்சஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லை, ஈஸியாக வந்து உங்களால் ஈஸியாக உள்ளுக்குள்ளே போய் பண்ணாமல் டக்கு டக்குன்னு ட்ரிகர் ப்ரைஸ் மேலாப்பில் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் இருக்கணும். அது போக உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும், மார்க்கெட் சைக்காலஜி தெரிஞ்சிருக்கணும் மெயினாக. இதெல்லாம் இருந்தால் மட்டும் உள்ளே வாங்க. தயவு செஞ்சு அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் வச்சுட்டு உள்ளே வரலாம், 10,000 வச்சுட்டு உள்ளே வந்து பெரிய ஆள் ஆயிடலாம், நான் 1 லட்ச ரூபா போடுறேன் பெரிய ஆள் ஆயிருவேன், அந்த மாதிரி எண்ணத்தில் மட்டும் உள்ளே வராதிங்க. ஒரு நாள் கை கொடுக்கும், 2 நாள் கை கொடுக்கலாம், அது வந்து உங்களை லக்கு. 3ஆவது நாள் 4ஆவது நாள் வச்சு செஞ்சு விட்டு நீங்கள் இருக்க பிரீமியத்தையும் வலிச்சு நக்கிட்டு விட்டுருவாங்க. இதுதான் நடக்கும் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு. ஷேர் மார்க்கெட் வந்து பணக்காரனாக பணக்காரனாக வச்சுருக்கும், ஏழையை வந்து படு ஏழை ஆக்கிரும். நம்ம லட்சத்தில் உள்ளே வந்தோம்னா கோடிசனா கூட வெளியே போகலாம். நம்மள்ட்ட நான் சொன்ன அந்த எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா proper knowledge, proper market psychology தெரிஞ்சிருக்கணும், அனலைஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், எங்கே அதான் டெக்னிக்கல் அனலைஸ் தெரிஞ்சிருக்கணும், ப்ரைஸ் ஆக்ஷனும் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் இருந்து உங்கள்கிட்ட லட்சக்கணக்கில் உள்ளே வந்தீங்க அப்படின்னா கோடி சொன்னால் வெளியே போகலாம். நீங்கள் கோடி சொன்னால் மாற்றணும் ஷேர் மார்க்கெட்டு. இது எதுவுமே இல்லாமல் நீங்கள் லட்சாதிபதியாக உள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக பிச்சாதிபதியாக தான் வெளியே போவீங்க. இல்லைப்பா என்கிட்ட நாலேஜ்லாம் இருக்குது அப்படின்ட்டு இருந்தாலும், நாலேஜ்லாம் இருக்குது என்கிட்ட எல்லாம் பக்காவாக இருக்குது, ஆனால் என்கிட்ட வந்து ஃபண்டு வந்து லட்சக்கணக்கில் இல்லை ஆயிரக்கணக்கில் தான் இருக்குது அப்படின்னு உள்ளே வந்தாலும் அவர்களாலும் சம்பாதிக்க முடியாது. இதை மெயின் பிஸ்னஸை வச்சு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சம்பாதிக்க முடியாது. இதை மெயின் பிஸ்னஸ் ஆக்கணும் அப்படின்னா அதுக்குரிய ஃபெசிலிட்டியோடு நீங்கள் உள்ளே வந்தால் தான் இந்த பிஸ்னஸ் கை கொடுக்கும்.
சைடு இன்கம்மாக தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு நீங்கள் what ever it is உங்களோட வியூ படி நீங்கள் மூவ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. என்னையோ இது எல்லாமே என்னோடய அனுபவத்தை சொல்கிறது தான். ரொம்ப நேரம் பேசியாச்சு. Thanks for வாட்சிங் கைஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு அப்படியே உங்கள் comment. Thank you guys, thanks for வாட்சிங்.